இடுக்கண் அழியாமை.
இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல்.
துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை நெருங்கி எதிர்த்து வெல்ல வல்லது அதை போன்றது வேறு இல்லை.
வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும்.
வெள்ளம் போல் அளவற்றதாய் வரும் துன்பமும் அறிவுடையவன் தன் உள்ளத்தினால் அத்துன்பத்தின் இயல்பை நினைத்த அளவில் கெடும்.
இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
துன்பம் வந்தபோது அதற்காக வருந்திக் கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்று விடுவர்.
மடுத்தவாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து.
தடைப்பட்ட இடங்களில் எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போல் விடாமுயற்சி உடையவன் உற்ற துன்பமே துன்பப்படுவதாகும்.
அடுக்கிவரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும்.
விடாமல் மேன்மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமல் இருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும்.
அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர்.
செல்வம் வந்தபோது இதை பெற்றோமே என்று பற்றுக்கொண்டு காத்தறியாதவர் வறுமை வந்தபோது இழந்தோமே என்று அல்லல் படுவரோ?
இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாராக் கொள்ளாதாம் மேல்.
மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டார்.
இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பான் துன்பம் உறுதல் இலன்.
இன்பமானதை விரும்பாதவனாய் துன்பம் இயற்கையானது என்று தெளிந்திருப்பவன் துன்பம் வந்தபோது துன்பம் உறுவது இல்லை.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
இன்பம் வந்த காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பிப் போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவதும் இல்லை.
இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு.
ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாகக் கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும்.